செல்ல குழந்தையே இன்று வளர்ப்பிறை இந்த திங்கள் கிழமையில் உன் வராகியினுடைய அன்பினை மனநிலையை நன்றாக உணர்ந்து கொண்டு உன்னை அன்பால் அரவணைக்க வந்து விட்டேன் என் தங்கமே உன் வராகியான என்னை நான் தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற அன்பினை ஒரு நாள் உதாசனம் படுத்திவிடாது அன்பென்றால் என்ன அது எங்கே சென்று தெரியாமல் விழிவிதங்கி விதங்கி நின்று கொண்டிருக்கின்ற உண்மையாக உறவுகளை சந்திக்க முடியாமல் வாழ்க்கையில் என்னாலும் சுற்றி சுற்றி போலியான நிரம்பி வைத்துக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை உன்னை தேடி வருகின்ற அன்பினை ஒரு நாளும் நீ என்னுடைய பிள்ளை உனக்காக முழுமையாக அன்பு இந்த தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு நீ இந்த நாளில் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நீ நல்லபடியாக தொடங்கு உனக்கான வெற்றி இன்று நிச்சயமாக காத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் நீ மறந்து விடாய்

உன்னை எட்டி பார்க்காது நீ தவறாக ஒரு செயலை செய்து பார் அது ஓடி வந்து உன்னை சுட்டி காட்டி கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் நிச்சயமாக மதி என்பது இங்கு நிறைய பேருக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது என் தங்கமே இன்று நல்ல நாளில் திங்கள் கிழமை இந்த வாரத்தினுடைய அமைந்திருக்கின்றது என் தங்கமே இன்று வளர்பிறை சற்றியோ உனக்கான இந்த தித்திக்கும் திங்கள் கிழமையில் ஆரம்பிக்கும் போது என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் எடுத்து இன்று உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற மன கசப்புகள் மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள் பொதுவாக வெற்றி என்பது என்ன என்பதையும் தெரியுமா மற்றவர்கள் உன்னை கைவிட்ட பிறகு நீ அயராமல் அதை தொடர்வதனால் உனக்கு கிடைப்பதற்கும் இந்த வெற்றி ஒரு நாளும் நீ விட நினைக்காதே என் குழந்தையே மகிழ்ச்சி என்பது தற்செயலாக வருவது கிடையாது அது உன்னுடைய விருப்பத்தினால் மட்டும்தான் உனக்கு வரக்கூடியது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உன்னுடைய மனது தான் உன்னை வீழ்த்த கூடிய ஒரே ஆயுதமாக இருக்கின்றது அது தெளிவாக இருக்கும் வரை நீ ஒரு ஒருவராலும் வீழ்த்தப்பட போவது கிடையாது என் தங்கமே தடும் வாரும் போதுமெல்லாம் சரி என்று நீ தவறிவிழக்கூடாது சரி என்று கூச்சல் போடாமல் நீ மெதுவாக விழுந்து எழுந்திருவிட்டு ஏன் தெரியுமா அதை பார்த்து சிரிக்க உன்னை சுற்றி ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே நீ இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ விஷயங்களையும் உனக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் ஒரு முறை ஒரு விஷயம் தெரிந்து விட்டது என்றால் மீண்டும் அந்த விஷயம் நடக்குமானால் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் அதன் பிறகும் அந்த விஷயத்தின் மீது உனக்கு அதிக கவனமும் ஒரு சந்தேகமும் இதை இப்படிதான் செய்ய வேண்டும் இதை இப்படி செய்தால் நிச்சயமாக கஷ்டங்கள் வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே உனக்கான வெற்றி என்பது நீ உன்னுடைய லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வதில் இருக்கின்றது அதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணித்துக் கொண்டே இரு என் தங்கமே எளிய முறையில் வாழ்க்கையும் உயர்த்த சிந்தனையும் ஒவ்வொருவருக்கு இருந்து விட்டால் போதும் எப்போதுமே அவர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு மட்டுமே குறை இருக்காது என் தங்கமே தளர்ந்து நின்று ஒருபோதும் வேதனைப்படாதே செய்ய முடியவில்லையே என்று என் குழந்தை சோர்ந்து விடாதே உன்னுடைய வய வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சித்தான் என்பதை நீ புரிந்து கொண்டு முயன்றால் நம்மால் முடியாதது என்று எதுவும் இல்லை முயன்றால் என்றால் நம்மால் நம்முடைய வெற்றியை எட்டு உயரம்தான் அது என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம் என் தங்கமே உள்ளத்தின் உறுதியோடு நீ வைத்திருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நியாயமான ஆசைகள் தான் காலப்போக்கில் அதை நிறைவேறாமல் அது போய்விடாது என்பதையும் நீ புரிந்து கொள் ஆசைகள் இன்றும் ஒன்று ஒன்றுமாக மாறிக்கொண்டிருந்தால் அவை நிச்சயமாக உனக்கு நடப்பது மிகவும் கடினம்தான் ஆனால் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நீ உறுதியோடு வைத்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நிறைவேறும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே நீ இருளை அதிகமாக நேசிக்க தொடங்கியதால் தான் விடியல் உனக்கு தெரிய தோல்வியை நீ அதிகமாக நேசித்தால் தான் வெற்றி உனக்கு தெரியும் நேசித்தால் நேசித்தால் உயர்வு உன் வாழ்க்கையில் தானாகவே வந்துவிடும் உன்னை இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கை அடுத்தவ திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர ஒருபோது மற்றவர்கள் திரும்பி பார்க்கின்ற அளவில் உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது அதை என்றுமே என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே யாருமே உனக்குள் குறைகள் இருக்கின்றதா சிறந்த மனிதராக இருக்கின்றார்களா என்றெல்லாம் எதிர்பார்த்து கிடைப்பது கிடையாது ஆனால் என் குழந்தை நீ இன்னும் சிறந்தவராகத்தான் மாறுவதற்கு முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய் என்பது மிகவும் எனக்கு முக்கியமானது மற்றவரின் எதிர்பார்ப்புகளை பற்றிய கவலை எல்லாம் உனக்கு வேண்டும் நீ தொடர்ந்து உன்னுடைய நிலையை உன்னை உயர்த்தி கொண்டே இரு என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன் நேற்று எப்படி கழித்தது நாளை எப்படி கழிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எல்லாம் எவன் ஒருவன் எண்ணி பார்க்கின்றானோ அவன் ஒருவன் வாழ்க்கையில் எப்போதுமே முதல் வரிசையில் சென்று கொண்டிருப்பான் என் தங்கமே எப்போதுமே பாவத்தை மட்டும் செய்துவிடாதே என் தங்க பிள்ளையே மனிதன் தன் செய்யும் பாவ கர்மத்தின் பிடியிலிருந்து ஒரு நாளுமே தப்பவே முடியாது தப்பிக்கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை ஆழ்ந்த கடலுக்குளும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீ செய்கின்ற பாவம் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை உணர்ந்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த பாவத்தையும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியாக செய்து கொண்டிருப்பாய் ஆனால் என் குழந்தையின் நம்பிக்கை என்னும் ஒளி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்கின்ற நிலை நிச்சயமாக உனக்கு பின்னால் போய்விடும் என்பதை மட்டும் புரிந்து கொள் நம்பிக்கையோடு நாளை என் பிள்ளை நல்லபடியாக தொடங்க வேண்டும் என்ற ஒன்று உனக்கு ஒரு போதும் என்பதை உன்னால் எதிர்நோக்க முடியாவிட்டால் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் என்ற ஒன்று ஒரு நாளும் இருக்காது என்பதையும் நீ புரிந்து கொண்டு எல்லோருமே நல்ல மனிதராகவும் நல்ல உயர்ந்தவர் வும் கடினமாக உழைப்பாளியாகவும் இருக்கின்றார்கள் என்பதை மட்டும் மனிதர்களின் மிக பெரிய மனிதராக மாற்றுவார்கள் கடின உழைப்பும் இல்லாமல் ஒருவர் இல்லாமல் யார் ஒருவர் இருக்கின்றார்களோ அவர்கள் ஒரு நாளுமே அவர்களுடைய ஆசைகள் எதுவுமே போவாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய மனநிலை உனக்கான வெற்றியை நோக்கியே மனநிலையாக மாற வேண்டும் அடுத்தவரின் பேச்சுக்கெல்லாம் மகிங்கி வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு நாளும் பின்வாங்கிவிட நினைக்காதே அம்மா உனக்கு உறுதுணையாக நிற்பேன் என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே மனதோடு உண்டு ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி